விஜய் அவர்கள் நேற்று வந்து பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நல உதவிகள் செய்கிறார். இதில் பார்த்து சிரிக்கிறதுல இல்லை அவரை விமர்சனப்படுத்துறதுல தேவை என்ன சார்?
மன்னா, மாதம் மும்மாறி மழை பொழிகிறதா? ஏண்டா ஜன்னலை திறந்து பார்த்தா தெரியாதாடா? கதவை திறந்து பார்த்தா தெரியாதா? ஏண்டா ஒரு அமைச்சர் தான் சொல்லணுமா உனக்கு மாதம் மும்மாறி மழை பொழியுதானே? ஏன் அந்த புறத்திலே தான் இருப்பியா நீ? வாசல் வரைக்கும் கூட நீ வந்தது கிடையாதா? தமிழக வெற்றி கழகத்தில் யாராவது இறந்தான்னா கூட அஞ்சலி செலுத்துவதற்கு பணத்தை வந்து வண்டியில கொண்டு வர சொல்லுவாங்க போல தெரியுது. ஆம்புலன்ஸ்ல கொண்டு வாங்க, அவர் ஒரு மாலை போட வேண்டியிருக்கு, பனையூர் பங்களாவுக்கு முன்னாடி வாசல்ல வந்து நீங்க நிப்பாட்டுங்க, அண்ணன் ஒரு மாலை போடுவார், மறுபடியும் பாடி எடுத்துட்டு போங்கடா என்று அவர் சொல்லுவார்னு நினைக்கிறேன். அடுத்து இது என்ன வகையான நாகரிகம் நான் கேட்கிறேன். நான் என்ன கேட்கிறேன்னா, அவ்வளவு பெரிய ஆளா நீங்க, பிரிட்டிஷ் பேரரசரா நீங்க, அவ்வளவு பெரிய வாழ்க்கையை நீங்க வாழ்ந்துட்டீங்களா? இந்த வாழ்க்கை யார் தந்தது? வரிசையில நின்று டிக்கெட் எடுத்தவன் ஒவ்வொரு ஒவ்வொரு தமிழனுடைய வியர்வையும் ரத்தமும் கலந்துதான் நீங்க அந்த மாட மாளிகையில உட்கார்ந்திருக்கீங்க. இன்னும் அதிகாரத்திற்கு நீங்கள் வரவே இல்லை. இப்போ ஏன் இவ்வளவு தெனாவட்டுனா நான் கேட்கிறேன், விஜய் வந்து எதற்காக அரசியலுக்கு வரணும்? ஒரு ஹாஸ்பிட்டல் நடத்துறவன் வேணா சொல்லலாம், எமர்ஜென்சி ஐசியூ வார்டு இங்கே தாங்க இருக்கு, உங்க வீட்டுக்கு வந்து நாங்கள் வைத்தியம் பார்க்க முடியாதுன்னு ஒரு டாக்டர் சொல்லலாம், மருத்துவமனை நடத்துறவன் சொல்லலாம். ஒரு நடிகன் வந்து உங்களை பார்க்கறதுக்கு ஒரு கூட்டம் வரும், நாலு பேர் உங்களை பார்த்து வந்து அது என்னமோ வந்து கேரளாவுக்கு போகும்போது எவனோ முத்தம் கொடுத்துட்டாங்களாம், அதுக்கு அச்சப்பட்டு தான் அவர் வந்து ஸ்பாட்டுக்கு போல.
இப்போ வந்து போகிறதுக்கெல்லாம் வந்து பஸ்ஸு வேன்லாம் இவங்களே அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க சார். அப்புறம் என்ன சார் பிரச்சனை உங்களுக்கு?
அப்போ ஓட்டு எப்படி போடுவாங்க? இருநூத்தி முப்பத்தி நாலு வேட்பாளர்களுமே பனையூர் பங்களாவிலேயே இருந்து லைவ்லேயே வந்து ஓட்டு கேட்டுட்டு ஸ்பாட்டுக்கே போகாம பனையூர் பங்களாலேயே முதலமைச்சருக்கான அந்த கவர்னர் மாளிகைக்கு போவாரா? பதவியேற்புக்காக வேண்டி ஒருவேளை தேர்வு செய்யப்பட்டா, இல்ல பனையூர் பங்களாவுக்கு ஆளுநரை வர சொல்வாரா? பாதிக்கப்பட்ட மக்களின் கண்ணீரை துடைப்பதற்கு என் விரல் எங்கே இருக்கோ அங்கே வந்து நீ கண்ணீரை துடைச்சுக்கன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு நீங்க அரசியல் செய்றீங்கன்னா உங்கள் அரசியலுக்கு நீங்க அன்பிட்டுங்கிறதுக்கு இதோட என்னங்க அர்த்தம் இருக்க முடியும்?
ஜஹாங்கீர் நாமா நூல் வெளியீட்டு விழா டிசம்பர் இருபத்தி இரண்டு ஞாயிற்றுக்கிழமை காலை பத்து மணி. மதிய உணவு உண்டு. நுழைவுக் கட்டணம் நூறு ரூபாய். இன்றே முன்பதிவு செய்யுங்கள்.
AramNaadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் rajakambeeran அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், விஜய் அவர்கள் நேற்று வந்து மழை நீரால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வந்து நிதியுதவி மற்றும் அந்த பொருட்கள்லாம் தரார் சார். அது வந்து ஒரு ட்ரோல் மெட்டீரியலாக மாறுது, எல்லாரும் சிரிக்கிறாங்க. ஏன் சார் இது வந்து ஒரு கேலிக்குரியதாக மாற்றணும்? அவர் வந்து பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நல உதவிகள் செய்கிறார். இதில் பார்த்து சிரிக்கிறதுல இல்லை அவரை விமர்சனப்படுத்துறதுல தேவை என்ன சார் இருக்குது இதில்?
அதிகாரத்தினுடைய உச்சாணி கொப்பிலே உட்கார்ந்திருக்கிறவர்கள் கூட வெள்ள நிவாரணம் கொடுப்பதற்கு நான் மக்களை பார்க்க மாட்டேன் என்று சொன்னவர்கள் கூட, நான் சொல்றது வந்து ஜெயலலிதா போன்ற தலைமைகள், மோடி போன்ற தலைமை, கடந்த காலத்தில் எம்ஜிஆர் போன்றவர்கள் கூட ஹெலிகாப்டரிலே பார்வையிட்டது என்று ஒரு வழக்கம் இருக்கிறது. களத்திற்கு போகக்கூடாது, கால் நனைக்கக்கூடாது, சகதியிலே கால் பட்டுவிடக்கூடாது. ஏனென்றால் மக்களை சந்திக்க போகிற போது கோபத்திலே சில பேர் கூட சேத்த கூட அள்ளி வீசுறாங்கன்னு சொல்றாங்க. எதிர்ப்புகளை நேரடியாக சந்திக்க கூடாது என்று நினைக்கிறவர்கள் கூட பக்கத்து பகுதிகள் வரைக்கும் போய் பாதிக்கப்பட்ட மக்களை வந்து பக்கத்தில் ஏதாவது ஒரு மெயின் ரோடுல வந்து இணையக்கூடிய ஒரு கிராமத்தில் போய் ஒரு பின்னணியில் போய் கூட நிவாரண உதவி உதவிகளை வழங்கியிருக்கிறார்கள் என்பதுதான் கடந்த கால வரலாறு. ஹெலிகாப்டருக்கும் மேலே ஒரு உயர்வான ஒரு இடத்த தேர்வு செஞ்சு பாதிக்கப்பட்டவனை வந்து எங்கே வந்து பார்க்கணும்னா தன்னுடைய பங்களாவிலே வந்து பார்க்கணும்னு சொல்றது மூலமாக பாதிக்கப்பட்ட மக்களுக்கும் இவருக்குமான அந்யோன்யமான உறவு இருக்குல்ல, அது எந்த அளவுக்கு சிறந்த ஒரு அரசியல் உறவாக மாறி இருக்குங்கிறத பனையூர் பங்களால வந்து அவர் காட்டிட்டார் நேற்று. அரசியல் அடிப்படை அறிவில்லாதவர்கள் கூட இதை செய்ய மாட்டான். நீங்க வந்து இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, இப்போ யாராவது வந்து கட்சிக்காரன் செத்து போயிட்டான்னு வச்சுங்க, விஜய் கட்சிக்கார விஜய் மக்கள் மன்றத்தில் இருக்கக்கூடியவன், இப்போ தமிழக வெற்றி கழகம் தமிழக வெற்றி கழகத்தில் யாராவது இறந்தான்னா கூட அஞ்சலி செலுத்துவதற்கு பணத்தை வந்து வண்டியில் கொண்டு வர சொல்லுவாங்க. இவ்வளோ தெரியுது, ஆம்புலன்ஸில் கொண்டு வாங்க, அவர் ஒரு மாலை போட வேண்டியிருக்கு, பனையூர் பங்களாவுக்கு முன்னாடி வாசலில் வந்து நீங்கள் நிப்பாட்டுங்க, அண்ணன் ஒரு மாலை போடுவார், மறுபடியும் பாடி எடுத்துட்டு போங்கடா என்று அவர் சொல்லுவார்னு நினைக்கிறேன். அடுத்து இது என்ன வகையான நாகரிகம் நான் கேட்கிறேன். நான் என்ன கேட்கிறேன்னா, அவ்வளவு பெரிய ஆளா நீங்க, பிரிட்டிஷ் பேரரசரா நீங்க, அவ்வளவு பெரிய வாழ்க்கையை நீங்க வாழ்ந்துட்டீங்களா? இந்த வாழ்க்கை யார் தந்தது? வரிசையில் நின்று டிக்கெட் எடுத்தவன் ஒவ்வொரு ஒவ்வொரு தமிழனுடைய வியர்வையும் ரத்தமும் கலந்துதான் நீங்க அந்த மாட மாளிகையில் உட்கார்ந்துருக்கீங்க. இன்னும் அதிகாரத்திற்கு நீங்கள் வரவே இல்லை, அதிகாரத்துக்கு வருவீங்களான்னு தெரியவும் இல்லை. இப்பயே இவ்வளவு தெனாவட்டுனா நான் கேட்கிறேன், விஜய் வந்து எதற்காக அரசியலுக்கு வரணும்? நீங்கள் அரசியலுக்கு அன்ஃபிட்டுங்கிறத நேற்று பனையூர் பங்களாவினுடைய சம்பவத்தின் வழியாக பொதுமக்கள் புரிந்து கொண்டு விட்டார்கள்.
திருவள்ளூர் மாவட்டத்தில் இருக்கிறவங்களுக்கு கொடுத்துருக்கிறாரு நல உதவிகள். இப்போ அவர் ஆட்சிக்கு வந்துட்டாருன்னா தமிழ்நாடு இருக்கிற தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா மக்களுக்கும் தருவார் சார். மழை வந்தால் எல்லாருக்கும் உதவிகள் போகும்ல.
ஸ்விக்கியில் ஆர்டர் போட்டு சாப்பாடு போட்டு விடுவார்னு கூட சொல்லுவாங்க உங்களுக்கு போகிற காலத்தில். இவரை விடவும் திரைப்படத்துறையில் மாபெரும் வெற்றியை பார்த்தவர்கள்லாம் உண்டு இல்லையா? எம்ஜிஆரை விட வெற்றியை பார்த்தவர்கள் உண்டு இல்லையா? விஜயகாந்த் அவர்கள் சமகாலத்தில் கொஞ்ச காலத்துக்கு முன்பு வரையும் விஜயகாந்த் அவர்கள் வந்து வேட்டியை மடிச்சு கட்டிக்கிட்டு களத்தில் இறங்கி வேலை செஞ்சார், நம்ம பார்த்தோமா இல்லையா? தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் எழுபது வயதை கடந்தவர் களத்துக்கு போறாரா இல்லையா? சம்பந்தப்பட்ட ஸ்பாட்டுக்கு விருது விழுப்புரத்துக்கு போயிருக்காரா இல்லையா? உதயநிதி போறாரா இல்லையா? உங்களுக்கு ஐம்பது வயது தானே ஆகுது. நீங்கள் ஏதாவது ஸ்ட்ரக்சரில் படுத்திருந்தீங்கன்னா நீங்கள் வந்து நடமாட முடியலைங்க, விஜய் வந்து படுத்த படுக்கையாக இருக்கிறாருங்க, நடமாட்டம் இல்லாமல் இருக்கிறாருங்க, அதனால் அவர் உதவி செய்யணும்னு விரும்புகிறாரு அப்படின்னு நீங்கள் ஏதாவது சக்கர நாற்காலியில் வந்து உட்கார்ந்துருக்கிற வாழ்க்கையில் இருந்தால் கூட நீங்கள் சொல்லலாம். ஆனால் சக்கர நாற்காலியில் ஒரு தலைவர் இருந்தார் கலைஞர், அவர் இந்த மாதிரி செஞ்சதே கிடையாது. யாரையாவது வர வச்சிருக்கிறார் அவரு?
இல்லை, இப்போ அவர் இந்த விஜயினுடைய வீடியோக்கள் வந்ததுமே கலைஞர் அவர்கள் வீல் சேரில் வந்து மக்களை போய் சந்திக்கிறதெல்லாம் எடுத்து போகிறாங்க சார் மழையில்.
அப்ப விஜய்க்கு என்ன அரசியல் புரிதல் இருக்கிறது? மக்கள் மீது என்ன மரியாதை இருக்கிறது? ஒருத்தன் வந்து தலைமையில வந்து இடிஞ்சு விழுந்து செத்து போறான், வீட்டுக்குள்ளேயே செத்து போறான். மழை வெள்ளம் சூழ்ந்து எல்லா இடத்துலையும் குழந்தைகளும் பெண்களும் வந்து தத்தளிக்கிறாங்க.
நிவாரணப் பொருட்களை நீங்கள் எங்கே கொண்டு போய் கொடுக்கணும்? இது என்ன வகையான நியாயம்? ஒரு ஹாஸ்பிட்டல் நடத்துகிறவன் வேணால் சொல்லலாம், எமர்ஜென்சி ஐசியூ வார்டு இங்கே தாங்க இருக்குது, உங்கள் வீட்டுக்கு வந்து நாங்கள் வைத்தியம் பார்க்க முடியாதுன்னு ஒரு டாக்டர் சொல்லலாம், மருத்துவமனை நடத்துகிறவன் சொல்லலாம். ஒரு நடிகன் வந்து உங்களை பார்க்குறதுக்கு ஒரு கூட்டம் வரும், நாலு பேர் உங்களை பார்த்து வந்து அது என்னமோ வந்து கேரளாவுக்கு போகும்போது எவனோ முத்தம் கொடுத்துட்டாங்களாம் விஜய்க்கு, அதுக்கு அச்சப்பட்டு தான் அவர் வந்து ஸ்பாட்டுக்கு போகல.
இப்போ வந்து போகிறதுக்கெல்லாம் வந்து பஸ்ஸு வேன்லாம் இவங்களே அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க சார். அப்புறம் என்ன சார் பிரச்சனை உங்களுக்கு?
அப்போ ஓட்டு எப்படி போடுவாங்க? இரநூத்தி முப்பத்தி நாலு வேட்பாளர்களுமே பனையூர் பங்களாவிலேயே இருந்து லைவ்லேயே வந்து ஓட்டு கேட்டுட்டு ஸ்பாட்டுக்கே போகாமல் பனையூர் பங்களாலேயே முதலமைச்சருக்கான அந்த கவர்னர் மாளிகைக்கு போவாரா? பதவியேற்புக்காக வேண்டி ஒருவேளை தேர்வு செய்யப்பட்டா, இல்லை பனையூர் பங்களாவுக்கு ஆளுநர் வர சொல்வாரா? இல்லை என்ன கணக்குன்னு எனக்கு புரியலையே இது. சரி, நான் என்ன கேட்குறேன், ஒரு கற்பனையான கதையை உருவாக்கி நீங்கள் சினிமாவில் நடிக்கிறீல்ல, ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு போறீங்களா, பனையூர் பங்களாவில் வச்சு எடுக்கிறாங்களா?
அவர் சொல்கிற இடத்துல தானே சார் ஷூட்டிங் வைக்கிறாங்க.
இல்லைங்க, கதை எழுதப்பட்டதுக்கான இப்போ ஹைதராபாத்தில் வந்து ஷூட்டிங் நடத்துகிறாங்க, ஒரு பாடல் காட்சிக்காக போய் ஒரு ஒரு பகுதியில் போய் எடுக்கிறாங்க, வெளிநாட்டில் போய் எடுக்கிறாங்க. எத்தனையோ வெளிநாட்டில் படப்பிடிப்பு போயிருக்காரு இவர், வெளிநாடுகளுக்கு பல முறை பயணம் பண்ணியிருக்காரு. திடீர்னு ஒரு கடற்கரை பகுதியில் போய் டான்ஸ் ஆடுறாரு, இப்படி பல ஊர்களுக்கு பயணம் பண்ணியிருக்காரு. அப்போ ஒரு கற்பனையான கதையை உருவாக்கி அதற்கான காட்சிக்கு உயிர் கொடுப்பதற்காக கூட நீங்கள் பல ஊர்களுக்கு பயணம் செய்த நீங்கள் பாதிக்கப்பட்ட மக்களின் கண்ணீரை துடைப்பதற்கு என் விரல் எங்கே இருக்கோ அங்கே வந்து நீ கண்ணீரை துடைச்சிக்கன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு நீங்கள் அரசியல் செய்றீங்கன்னா உங்கள் அரசியலுக்கு நீங்கள் அன்ஃபிட்டுங்கிறதுக்கு இதோட என்னங்க அர்த்தம் இருக்க முடியும்?
இப்போ அந்த படத்துக்கு வந்து பல்வேறு நகரங்களுக்கு போகிறாருன்னா இரநூறு கோடி இரநூத்தம்பது கோடி இப்போ அந்த காசு கொடுக்குறாங்கன்னா போவார்ல. இங்கே என்ன சார் கிடைக்க போகுது
அப்போ மக்களை வந்து பிச்சைக்காரர்களாகத்தான் நான் மதிப்பேன். என் வீட்டு வாசலிலே வந்து நீங்கள் கையேந்தி நில்லுங்கள், நீங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, நான் மகாராஜா மாதிரி இருப்பேன், பங்களாவில் இருப்பேன், நீங்கள் வந்து என்னிடத்திலே வந்து பிச்சை வாங்கி செல்லுங்கள். நான் மக்கள் பிரதிநிதி அல்ல. மக்கள் எவ்வளவு சிரமப்பட்டாலும் சரி, எவ்வளவு வேதனைப்பட்டாலும் சரி, நான் பாதிக்கப்பட்ட இடத்துக்கு வரவே மாட்டேன், நீங்களா முடிஞ்சா வாங்க என்று சொன்னாங்க. கேட்கறது என்னன்னா, நீங்கள் ஒரு டைரக்டரை பார்த்து கதை சொல்றதுக்கு என் வீட்டுக்கு வாங்கன்னு கேட்கறதுல ஒரு நியாயம் இருக்கு.
சார்? அதுக்கு முன்னாடி
வேற யாரையுமே இப்படி சொல்ல முடியாதுங்க. ப்ரொடியூசரை கூட வந்து நீங்கள் அட்வான்ஸ் கொடுக்குறக்கா வாங்கன்னு கூட சொல்லலாம். அவர்கள் கூட சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, நான் ஏன் அவரை தேடி போகணும்? இப்போ ஏவிஎம் சரவணன் சொன்னால் போவாரா? விஜய் வீட்டுக்கு போங்கன்னா அவர் போக மாட்டார். அவர் ஸ்டூடியோக்கு தான் வர சொல்லுவார். அப்போ இது என்ன வகையான நாகரிகம்? மக்களை நீங்கள் எந்த இடத்திலே வைத்து மதிக்கிறீர்கள்? மக்கள் உங்களுக்கு எஜமானர்களா? மக்களுக்கு நீங்கள் எஜமானரா?
இப்போ அந்த கொள்கையை எங்கே அடிபட்டு போகுது சார். இப்போ மக்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்குன்னா அம்பேத்கர் அவர்கள் மகத் பிரச்சனைக்கு மக்களை கூட்டிகிட்டு போயிட்டு ஒரு போராட்டம் நடத்துறாரு. அதாவது மக்களோட மக்களாகவே இருக்கிறாங்க.
ஏங்க அவருக்கு அவரோட ஏங்க நீங்க அம்பேத்கரையும் பெரியாரையும் ஒப்பிடுறீங்க?
இல்லை தன்னுடைய கொள்கை தலைவர்
நம் சமகாலத்துலங்க இந்தியாவினுடைய கன்னியாகுமரியிலிருந்து காஷ்மீர் வரைக்கும் வந்து தன்னுடைய நடைப்பயணத்தால் ராகுல் காந்தி நடந்து போனார் இல்லையா?
இல்லை, நான் வந்து அதோட அதிகமாக ஜனம் வரேன்றார் சார்.
நான் என்ன கேட்கிறேன்னா, ராகுல் காந்தியும் ஐம்பது வயதுக்காரர் தான், ஐம்பத்தி நாலு வயதுக்காரர் தான். உங்க வய
இல்லை, விஜய் தரப்பு சொல்லக்கூடியது என்னன்னா, நான் நான் வந்து ரோட்டுக்கு வந்தேன்னா தமிழ்நாடே வந்து தாங்காது, பல பிரச்சனைகள் வரும்.
அதைத்தான் நானும் சொல்றேன், தமிழ்நாடு தாங்காது. நீங்க கட்சியை கலைச்சிட்டு வீட்டில் பனையூர் பங்களாலே இருந்துக்குங்க பெர்மனண்டா.
தமிழ்நாடு தாங்காது இல்லைங்க. உங்களை பார்த்து கூட்டம் வர்றது உங்களுக்கு டிஸ்டர்பன்ஸாக இருந்துச்சுன்னா நீங்கள் அரசியல் கட்சியை கலைச்சிருங்க. விக்கிரவாண்டியில் நடந்தது ஒரு சினிமா ஷூட்டிங்க்கு செட்டு போட்ட மாதிரி நினச்சிக்கிட்டு விஜயினுடைய ம வந்து தமிழக வெற்றி கழகம் கலைக்கப்பட்டது, பனையூர் பங்களாவில் கலைச்சிருங்கிறேன் நான். புஸ்ஸி ஆனந்த் சொல்கிறத கேட்டுக்கிட்டு நீங்கள் அங்கேயே இருங்க. புஸ்ஸி ஆனந்த் சொல்கிறாராம், தலைவரே உங்க மேலே கீறல் போட்டுருவாங்க, நகை கீறல் போட்டுருவாங்க, செல்ஃபி எடுக்க முண்டி அடிச்சிருவாங்க, கிள்ளி பார்த்துருவாங்க, உங்களுக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாது. உங்கள் நீங்கள் ஒரு கற்பனை முதல்வராகத்தான் வாழ முடியுமே தவிர ஒரு நாளும் நிஜத்தில் நீங்கள் ஒரு சட்டமன்ற உறுப்பினர் ஆவதற்கு கூட விஜய் லாயக்கு இல்லைங்கிறத தான் இந்த நிவாரண உதவி வழங்குகிறோங்கிற பேரில் நீங்கள் மக்களை அவமானப்படுத்தி இருக்கிறீர்கள்.
இல்லை, அங்கே வரவங்களாம் வந்து
ஏழை எளிய மக்களை அவமானப்படுத்திருக்கீங்க நீங்க.
அங்கே வருகிற மக்கள்லாம் அவர் கிள்ளி முத்தம் கொடுக்குறாங்க, கை கொடுக்குறாங்க, எல்லாம் பண்ணாங்களே சார், அதுக்கெல்லாம் ஒத்துழைக்கிறாரு அவர்.
அதாவது தேடி வர்றவர்களுக்கு மட்டும்தான் நான் வந்து நிவாரணம் கொடுப்பேன் என்று சொல்வதன் மூலமாக அந்த இடத்திற்கு வந்து சேர முடியாதவர்களை, உண்மையிலேயே பாதிக்கப்பட்டவர்களை இவர் சந்திப்பதற்கு அவர் பார்க்கவே விரும்பவில்லை என்று சொல்லுகிற போது, மன்னா மாதம் மும்மாறி மழை பொழிகிறதா? ஏண்டா ஜன்னலை திறந்து பார்த்தா தெரியாதாடா? கதவை திறந்து பார்த்தா தெரியாதா? ஏண்டா ஒரு அமைச்சர் தான் சொல்லணுமா உனக்கு மாதம் மும்மாறி மழை பொழியுதானே? ஏன் அந்த புறத்திலே தான் இருப்பியா நீ? வாசல் வரைக்கும் கூட நீ வந்தது கிடையாதா என்று கேட்கிற மன்னர்களின் சாம்ராஜ்யம் கூட, அந்த மகுடங்கள் கூட சரிந்து கீழே விழுந்து விட்டது.
இப்போ இப்படிப்பட்ட
மன்னராட்சி காலத்துக்கு முந்தைய காலத்துல விஜய் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். விஜய் செட்டு போட்டு சினிமாவில் செட்டு போட்டு முதலமைச்சர் ஆனாதான் உண்டு, நிஜத்துல ஒரு நாள் ஆக முடியாதுங்கிறதுக்கு அவருடைய மனோபாவம் வந்து ரொம்ப தப்பா இருக்கு.
இப்படிப்பட்ட ஒரு நபரோடு, இப்படிப்பட்ட ஒரு தலைவரோடு தலைவர் திருமா அவர்கள் வந்து தன்னுடைய மேடையை பகிர்ந்துக்கணும்னு நினைக்கிறாங்களா சார்? அதை எப்படி பாருங்க? இப்போ அந்த புத்தக வெளியீட்டு விழாவில் திருமா வந்து கலந்து கொள்ளாதது தவறான முடிவு. அம்பேத்கர் வந்து எல்லாருக்கிட்டையும் போய் சேர்க்கணும்னா திருமா அந்த மேடையில் இருந்திருக்கணும். திருமா வந்து அந்த மேடையில் கலந்து கொள்ளாமல் போனது வந்து திருமாவுக்கு தான் இழப்பு அப்படின்லாம் சொல்கிறாங்க. இது எப்படி சார் பார்க்குறீங்க?
அரசியலிலே திருமாவளவன் தமிழக அளவில் அல்ல, இந்திய அளவில் அல்ல, உலக அளவிலும் முக்கியமானவர். அவர் ஒரு தன்னுடைய சமூகத்தை, அதாவது தன்னுடைய கட்சிக்காரனை ஆதிக்க சாதிக்காரர்கள் படுகொலை செய்து விட்டார்கள் என்கிற ஒரு சூழல் வருகிற போது கூட, திருவள்ளூர் பகுதியில் தேர்தல் சார்ந்த ஒரு பிரச்சனையில வெட்டப்பட்ட போது கூட, தன்னுடைய கட்சிக்காரர்கள் வெட்டு படுகொலை செய்யப்பட்ட போது கூட வன்முறையை தூண்டாமல் இது நியாயம்தானா மக்களே, ஒரு உழைக்கும் சமூகத்தை சேர்ந்தவன் ஒடுக்கப்பட்டவனை வந்து பச்சை படுகொலை செய்யக்கூடிய ஒரு மோசமான சூழ்நிலை இந்த மண்ணில் நிலவுகிறது, இது சரிதானா, உங்கள் மனசாட்சியை நான் தொட்டு கேட்கிறேன் என்று ஒரு மனிதநேய அரசியலை பேசுகிற திருமாவளவனோடு, திருமாவளவன் வந்து அரசியலில் ஒரு பேராசிரியர், விஜய் ஒரு பிரிகேஜி, இன்னும் எழுத படிக்க தெரியாத இடத்தில் இருக்கக்கூடிய ஒரு பிரிகேஜி. திருமாவளவனிடம் விஜய் கற்றுக்கொள்ளணும்.
விஜய் வெளியிட்டு திருமாவளவன் பெற்றுக்கொள்ளணுங்கிறத நான் ஏற்க மாட்டேன். திருமாவளவன் சரியான முடிவு எடுத்திருக்கிறாரு. அதனால் அரசியலில் விசிலடித்தவர்கள் எல்லாம் வந்து விசிலடிச்சாங்க குஞ்சுகள்லாம் வந்து தங்களை பெரிய வீரர்களாக கருதி கொள்வதும், அரசியலில் நான் தான் பெரிய ஆளு என்று சொல்லுவதும், நீங்கள் கற்பனையான ஒரு சாம்ராஜ்யத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்களே தவிர இது திரிசங்கு சொர்க்கம். இது உண்மையில் சொர்க்கமும் அல்ல, நரகமும் அல்ல.
திருமாக்கு இழப்புன்றாங்க சார்.
உண்மையிலே திருமா திருமாவளவன் அவர்களுக்கு ஒரு இழப்பு தான். என்ன இழப்புனா, இது போன்ற அரசியல் அற்றவர்களோடு நான் பயணிக்க மாட்டேன், இவர்களுக்கும் ஓட்டு உரிமை இருக்கிறது, அதை அம்பேத்கர் தான் பெற்று தந்திருக்கிறார் வயது காரணமாகனாலும் பரவாயில்ல, இந்த இழப்பை நான் ஏற்கிறேன். ஜனநாயகத்திற்காக நான் எவ்வளவோ விஷயங்களை இழந்திருக்கேன். திருமாவளவன் தனி மனித வாழ்க்கையை இழந்திருக்கிறாரு, பதவி சுகங்களை பலமுறை இழந்திருக்கிறாரு, எத்தனையோ விஷயங்களை அவர் வந்து வாழ்க்கையில தியாகம் பண்ணியிருக்கிறாரு. விஜய் ரசிகர்களையும் அவர் தியாகம் பண்ணலாம். உண்மையான ஜனநாயகத்திற்கு மக்களை அழைத்து செல்வதற்கு இது போன்ற ரசிகர் மன்றங்களோ விசிலடிச்சாங்க குஞ்சுகளோ வேலைக்கு ஆகாது என்பதை பனையூர் பங்களா மீட்டிங் ஒன்று போதும், நிவாரணப் பணி வழங்குறது இந்த ஒரு விஷயம் போதும், நீங்கள் அரசியலுக்கு அன்பிட் என்பதை நிரூபிச்சிட்டீங்க. ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு தான் பதம். இந்த ஒரு சம்பவத்தின் வழியாகவே விஜய் அரசியலுக்கு அன்பிட்டுன்னு டிக்ளேர் பண்ணிட்டார் அவரே.
அரங்கத்திற்கு வந்து பல்வேறு தலைப்பு ரொம்ப நன்றி சார்.